சந்தமாமா ராமாயணம் பாலகாண்டம் முதல் பாகம். ஒரு நாள் மகாமுனிவர் நாரதர் தமசா நதிக்கரையில் அமைந்துள்ள வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு வருகை தந்தார். வால்மீகி அவரை சாஸ்திர முறைப்படி பூஜித்து, மகாத்மாவே, இந்த யுகத்தில் இந்த உலகத்தில் சகல நட்பண்புகளும் நிறைந்தவனாகவும் மகா பராக்கிரமசாலையாகவும் விளங்கும் ஒரு புருஷன் யாராவது இருக்கிறாரா என்று வினவினார். அப்போது நாரத மகாமுனிவர் வால்மீகியிடம் ராமனின் கதையை விரிவாக எடுத்துரைத்தார். நாரத முனிவர் விடைபெற்றுச் சென்ற பிறகு மதிய நேர நீராடலுக்கான வேளை வந்தது. வால்மீகி முனிவர் தமது சீடரான பரத்வாஜரை அழைத்துக் கொண்டு தமசா நதிக்கரைக்கு சென்றார். அங்கே அவர் ஒரு கிரௌஞ்ச பறவைகளின் அன்றில் பறவை இணையைக் கண்டார். அந்த பறவைகள் ஒன்றின் மேல் ஒன்று கொண்ட அன்பினால் மெய்மறந்து இனிமையாக பாடிக்கொண்டு காட்டில் பறந்து மகிழ்ந்து கொண்டிருந்தன. மரவுரி தரித்து நீரில் இறங்க தயாராக இருந்த வால்மீகி அந்த பறவைகளின் மகிழ்ச்சியைக் கண்டு கொண்டிருந்த வேளையில் ஒரு வேடன் தனது அம்பினால் ஆண் பறவையை வீழ்த்தினான். அது தரையில் விழுந்து துடிதுடித்தது. பெண் பறவை தீனஸ்வரத்தில் கதறியது. வால்மீகியின் உள்ளத்தில் அந்த பறவையின் மேல் பரிதாபமும் அந்த வேடன் மேல் கடும் கோபமும் பொங்கியது. உடனடியாக அவர் அந்த வேடனை பார்த்து பின்வருமாறு கூறினார். மா நிஷாத பிரதிஷ்டாம் துவமகம சாஸ்வதி சமா யத்கிரௌஞ்ச மிதுனாதேகம் அவதி காமமோகிதம். நிஷாதனே, வேடனே, காதல் வயப்பட்டிருந்த இந்த கிரௌஞ்ச பறவைகளில் ஒன்றை கொன்ற நீ இனிவரும் நெடுங்காலத்திற்கு நிம்மதியின்றி இருப்பாய் என்ற பொருள் பட வால்மீகியின் வாயிலிருந்து ஒரு சுலோகம் தானாகவே வெளிப்பட்டது. அந்த சுலோகத்தில் 4 பாதங்களும் ஒவ்வொரு பாதத்திலும் 8 எழுத்துக்களும் இருந்தன. தமது வாயிலிருந்து இப்படி ஒரு சுலோகம் வெளிப்பட்டதைக் கண்டு வால்மீகியே வியப்படைந்தார். அவரது சீடரான பரத்வாஜரின் உற்சாகத்திற்கு அளவே இல்லை. அவர் தனது குருவின் வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லி அந்த சுலோகத்தை மனப்பாடம் செய்தார். அதன் பிறகு வால்மீகி நீராடிவிட்டு தமது நித்திய கடமைகளை முடித்துக்கொண்டு ஆசிரமத்திற்கு திரும்பினார். பரத்வாஜர் கையில் கமண்டலத்தை ஏந்தி அவர் பின்னே சென்றார். ஆசிரமத்திலும் வால்மீகி தமது வாயிலிருந்து வெளிப்பட்ட அந்த சுலோகத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அச்சமயம் பிரம்மதேவன் அவரை தரிசிக்க வந்தார். வால்மீகி சட்டென்று எழுந்து பிரமனை சாஷ்டாங்கமாக வணங்கி அவருக்கு அர்க்கிய பாத்தியம் அளித்து துதிகளால் போற்றி மௌனமாக நின்றார். அப்போது பிரம்மா வால்மீகியை அமரச் சொல்லி, வால்மீகியே, எனது அருளால்தான் உனக்கு இந்த கவித்துவ ஆற்றல் கிட்டியது. நீ ஏற்கனவே ராமனின் கதையை கேட்டிருக்கிறாய் அல்லவா? அந்த கதையை ஒரு மகாகாவியமாக இயற்றுவாயாக. இந்த பூமி இருக்கும் வரை அது நிலைத்து நிற்கும். அது இருக்கும் வரை நீ உன்னதமான உலகங்களில் சஞ்சரிக்கும் பேறு பெறுவாய் என்று கூறி மறைந்தார். இவ்வாறாக பிரமனின் தூண்டுதலால் வால்மீகி Ramayana கதையை தமது வாயிலிருந்து தானாகவே வெளிப்பட்ட சுலோகங்களைப் போன்றே இனிய சுலோகங்களால் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இயற்றினார். அந்த கதையை நாமும் படித்து மகிழ்வோம். வைவ்ஸ்வதன் சூரியனின் புதல்வன். இக்ஷ்வாகு என்பவன் வைவ்ஸ்வதனின் புதல்வன். வைவ்ஸ்வதன் ஏழாவது மனுவாகி அழியாத புகழை பெற்றான். அவனுக்கு பிறகு அவனது வம்சத்தினர் இக்ஷ்வாகு குலத்தினர் என்றும் சூரிய வம்சத்தினர் என்றும் அழைக்கப்பட்டு புகழ் பெற்றனர்.
இவர்களில் சகரனும் ஒருவன். இந்த சகரன் 6 மகா சக்கரவர்த்திகளில் ஒருவன். கங்கையை விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு தந்த பகீரதன் இந்த சகரனின் வழித்தோன்றலே. சூரிய வம்சத்து அரசர்கள் அயோத்தி நகரத்தை தலைநகராகக் கொண்டு கோசல நாட்டை ஆட்சி செய்தனர். அயோத்தியை வைவ்ஸ்வத மனுவே நேரில் நிர்மாணித்தான். அது 12 யோசனை நீளமும் 3 யோசனை அகலமும் கொண்ட அழகான நகரம். அதைச் சுற்றி மதில்களும் ஆழமான அகழிகளும் இருந்தன. அந்த நகரத்தில் லட்சுமி தேவி தாண்டவமாடினாள். அங்கிருந்த மக்களில் சிற்பிகளும் கலைஞர்களும் அறிஞர்களும் போர் வித்தைகளில் சிறந்தவர்களும் வேத வேதாந்தங்களை அறிந்தவர்களும் இருந்தனர். நகரத்தில் யானைகளும் உயர்ந்த ரக குதிரைகளும் பசுக்களும் ஒட்டகங்களும் ஏராளமாக இருந்தன. மக்களின் வாழ்க்கை சுகமாக இருந்தது. பகைவர்களால் வெல்ல முடியாத இந்த அயோத்தியை சூரிய வம்சத்து அரசனான தசரதன் ஆண்டு வந்தான். தசரதன் செல்வத்தில் இந்திரனுக்கும் குபேரனுக்கும் நிகரானவன். மகா பராக்கிரமசாலி. திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சித்தார்த்தன், அர்த்த சாதகன், அசோகன், மந்திரபாலன், சுமந்திரன் என்ற 8 பேர் தசரதனின் அமைச்சர்கள். வசிஷ்ட மகாமுனிவர் அவரது குலகுரு. வசிஷ்டரும் வாமதேவரும் அவரது புரோகிதர்கள். ஒற்றர்கள் மூலம் நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தமது அமைச்சர்களின் உதவியுடன் தசரதன் நீதியுடன் ஆட்சி செய்து வந்தான். தசரதனுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் புத்திர பாக்கியம் இல்லாத குறை மட்டும் அவரை வாட்டியது. ஒரு நாள் அவர் அஸ்வமேத யாகம் செய்து தேவர்களை திருப்திப்படுத்தி அவர்களின் அருளால் குழந்தை பேறு பெறலாம் என்று எண்ணி தமது அமைச்சர்களில் முதன்மையான சுமந்திரன் மூலம் வசிஷ்டர், வாமதேவர், சுயக்ஞர், ஜாபாலி போன்ற குருக்களையும் பிற அந்தணர்களையும் அழைத்து ஆலோசனை கேட்டார். அஸ்வமேத யாகம் செய்யும் எண்ணத்தை அவர்கள் பாராட்டினர். அனைவரும் சென்ற பிறகு தசரதனிடம் சுமந்திரன், மன்னா, நீங்கள் செய்ய கருதியுள்ள அஸ்வமேத யாகத்தை நடத்தி வைக்க ரிஷ்யசிருங்கரை விடச் சிறந்தவர் எவரும் இல்லை. அவருடைய வரலாற்றை கூறுகிறேன், கேளுங்கள் என்று இந்த கதையை கூறினார். அங்க தேசத்தை ஆட்சி செய்த ரோமபாதன் தசரதனின் நண்பர்களில் ஒருவன். ரோமபாதன் நீதியற்ற முறையில் ஆட்சி செய்ததால் அங்க தேசத்தில் பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டது. ரோமபாதன் இந்த பஞ்சத்தைக் கண்டு வருந்தி அந்தணர்களை அழைத்து பஞ்சத்தை போக்க வழி கேட்டான். மன்னா, விபாண்டக முனிவருக்கு ரிஷ்யசிருங்கர் என்ற மகன் இருக்கிறார். அவர் இருக்கும் இடத்தில் பஞ்சம் இருக்காது. எப்படியாவது அவரை அங்க தேசத்திற்கு வரவழைத்து சகல மரியாதைகளும் செய்து உமது மகளான சாந்தையை அவருக்கு மணம் முடித்து தந்து அந்த தேசத்திலேயே இருக்கச் செய்தால் பஞ்சம் நீங்கி நாடு செழிப்பாக இருக்கும் என்று அந்தணர்கள் கூறினர். அப்போது ரோமபாதன் தனது புரோகிதரையும் அமைச்சர்களையும் அழைத்து, நீங்கள் சென்று ரிஷ்யசிருங்க மகாமுனிவரை இங்கே அழைத்து வாருங்கள் என்று ஆணையிட்டான். இந்த வார்த்தையைக் கேட்டு புரோகிதரும் அமைச்சர்களும் பயந்தனர். ஏனெனில் ரிஷ்யசிருங்கர் எளிதாக காடுகளையும் தனது தவசையும் விட்டுவிட்டு யாரோ கூப்பிட்டவுடன் வருபவர் அல்ல.
கோபம் கொண்டால் சாபமும் விடக்கூடியவர். அவரை வரவழைக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு தந்திரம் செய்ய வேண்டும். அந்த உபாயத்தை புரோகிதர் ரோமபாதனிடம் பின்வருமாறு கூறினார். மன்னா, ரிஷ்யசிருங்கர் சிறுவயது முதலே காட்டில் வாழ்ந்து வேதங்களையும் தவசையுமே வாழ்க்கையாக கொண்டவர். அவருக்கு பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்பது கூட தெரியாது. நாம் சில பெண்களை அலங்கரித்து மலர் சூட்டி நறுமணம் வீசும்படி தயார் செய்து அனுப்பினால் அவர்கள் எளிதாக ரிஷ்யசிருங்கரை வசீகரித்து தங்களுடன் அழைத்து வந்து விடுவார்கள். ரோமபாதன் இதற்குச் சம்மதித்து சில பெண்களை அழகாக அலங்கரிக்கச் செய்து ரிஷ்யசிருங்கரின் ஆசிரமத்திற்கு அனுப்பினான். அவர்கள் ஆசிரமத்திற்கு வெளியே இருந்து ரிஷ்யசிருங்கர் எப்பொழுது தெரிவார் என்று காத்திருந்தனர். அந்த ரிஷ்யசிருங்கர் எப்போதும் தந்தைக்கு பணிவிடை செய்து கொண்டு ஒருபோதும் ஆசிரமத்தை விட்டு வெளியே வருபவர் அல்ல. ஆனால் ஒரு நாள் அவர் ஏனோ ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்தார். உடனடியாக அந்த பெண்கள் பாடல்கள் பாடிக்கொண்டு அவரை அணுகினர். அவர்களின் அழகான தோற்றத்தையும் அலங்காரங்களையும் பாடல்களையும் இனிய குரலையும் கேட்டு ரிஷ்யசிருங்கர் ஆச்சரியப்பட்டு ஈர்க்கப்பட்டார். ஆனால் அவர்கள் பெண்கள் என்பது கூட அவருக்கு தெரியவில்லை. பெண்கள் அவரை அணுகி, அந்தணரே, நீர் யார்? ஏன் இந்த காட்டில் தனியாக திரிகிறீர் என்று கேட்டனர். நான் விபாண்டக மகாமுனிவரின் மகன். அதுதான் எமது ஆசிரமம். நீங்கள் ஆசிரமத்திற்கு வந்தால் உங்களுக்கு முறைப்படி பூஜை செய்வேன் என்றார். அவர்கள் அவருடன் ஆசிரமத்திற்குச் சென்று அவர் கொடுத்த கிழங்குகளையும் பழங்களையும் உண்டனர். அங்கே அதிக நேரம் இருந்தால் விபாண்டகர் சபித்து விடுவார் என்று பயந்து அந்த பெண்கள் புறப்படும்போது அவரிடம் தாங்கள் கொண்டு வந்த பலகாரங்களை கொடுத்து, இவை எமது பழங்கள், இவற்றையும் சுவைத்துப் பார். இனி நாங்கள் சென்று தவம் செய்ய வேண்டும் என்று கூறி ரிஷ்யசிருங்கரை தழுவிக்கொண்டு ஆசிரமத்தை விட்டுச் சென்றனர். ரிஷ்யசிருங்கர் அவர்கள் கொடுத்த பலகாரங்களை உண்டு அவை பழங்கள் என்றே நினைத்தார். ஆனால் அவை தான் உண்ணும் பழங்களை விட மிகவும் சுவையாக இருந்தன. அப்படியே தமது உபசரிப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் சாதாரண முனிவர்களை விட மிகவும் அழகாக இருந்தனர். அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை. அன்று முழுவதும் கலங்கிய மனதுடன் இருந்தார். மறுநாள் அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்ற ஆசையில் முதல் நாள் அவர்கள் தெரிந்த இடத்திற்கே சென்றார். அவரை கண்டதும் பெண்கள் தமது வேலை முடிந்துவிட்டது என்று எண்ணினர். அவரிடம், ஐயா, நீரும் எமது ஆசிரமத்திற்கு வாரும். அங்கே உமக்குச் சிறப்பான மரியாதை செய்வோம் என்றனர். ரிஷ்யசிருங்கர் அதற்கு பேரானந்தத்துடன் சம்மதித்து ஆசிரமத்தை விட்டு அவர்களுடன் புறப்பட்டார். ரிஷ்யசிருங்கர் வந்தவுடனேயே அங்க தேசத்தில் மழையும் பெய்தது. ரோமபாதன் ரிஷ்யசிருங்கருக்கு எதிர்கொண்டு வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தான் அவரை இந்த தந்திரத்தால் வரவழைத்ததற்கு மன்னிப்பு கேட்டு தனது மகளான சாந்தையை அவருக்கு திருமணம் செய்து வைத்தான். ரிஷ்யசிருங்கர் சாந்தையுடன் சகல சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டு அங்க தேசத்திலேயே தங்கிவிட்டார். சுமந்திரன் சொன்ன இந்த கதையை கேட்டு தசரதன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து வசிஷ்ட மகாமுனிவரின் அனுமதி பெற்று தமது மனைவிகளையும் அமைச்சர்களையும் அழைத்துக் கொண்டு அங்க தேசம் சென்றார். ரோமபாதன் தசரதனுக்கு சிறப்பான உபசரிப்பு அளித்து தமது வீட்டில் ஒரு வாரம் தங்க வைத்து அவர் வந்த காரியத்தை தெரிந்து கொண்டு தமது மருமகனான ரிஷ்யசிருங்கரையும் மகள் சாந்தையையும் தசரதனுடன் அனுப்பச் சம்மதித்தார். உடனடியாக தசரதனின் தூதுவர்கள் அயோத்தி நகரத்தை அலங்கரிக்கும் ஏற்பாடுகளை செய்ய முன்னதாகவே புறப்பட்டு வந்தனர். சந்தமாமா ராமாயணம் முதல் பாகம் முற்றிற்று. அதுவரை சுவஸ்தி.